பக்ரீத் பண்டிகைக்கு 3 நாட்களே உள்ள நிலையில் தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்தில் ஆட்டுச்சந்தையில் ஆடுகள் வாங்க காலை முதலே கூட்டம் களைகட்டி வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கணேஷ்குமார் வழங்க கேட்கலாம். கணேஷ்குமார், பக்ரீத் பண்டிகையொட்டி பாவூர் சத்திரம் ஆட்டுச்சந்தையில் ஆடுகள் விற்பனை எவ்வாறு இருக்கிறது? ஆடுகள் விற்பனை குறித்து விவசாயிகளும் வியாபாரிகளும் எவ்வளவு சொல்றாங்க? இதுவரை ஆடுகள் எவ்வளவு ரூபாய் வரை விற்பனையாகி இருக்கிறது? விவரங்களை விரிவாக பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சரவணன். தமிழகத்தில் புகழ்பெற்ற மாவட்டங்களில் தென்காசி மாவட்டம் ஒன்று. பிரதான தொழிலாக இங்கு விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு அதிக அளவு நடைபெற்று வருகிறது. இங்கு வளர்க்கப்படும் கால்நடைகள் அனைத்தும் திருவேங்கடம், பாம்பு கோயில் சந்தை, பாவூர் சத்திரம், ஆலங்குளம், கடையம் ஆகிய பகுதிகளில் உள்ள ஆட்டு சந்தைகளில் விற்பனை செய்வது வழக்கம். வாரம் ஒரு நாள் என்ற விகிதத்தில் ஒவ்வொரு ஆட்டு சந்தையும் இயங்கப்பட்டு வருகிறது. இதேபோன்று இஸ்லாமியர்களின் முக்கிய பண்டிகையான பக்ரீத் பண்டிகை வருகிற 17ஆம் தேதி அன்று கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த பண்டிகையானது இப்ராஹிம் நபிகள் தனது மகனை தானம் செய்ததை நினைவு கூறும் வகையில் கொண்டாடப்படுவதால் அன்றைய தினம் இஸ்லாமியர்கள் அனைவரும் புத்தாடை அணிந்து மாமிச உணவுகளை உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு தானம் செய்வதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். வருகிற 17ஆம் தேதி பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட இருக்கும் நிலையில் இஸ்லாமியர்கள் அனைவரும் ஆடுகளை வாங்குவதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். குறிப்பாக தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்தில் இன்று நடைபெற்ற ஆட்டு சந்தைக்கு அதிகாலை முதலே இஸ்லாமியர்களும் வியாபாரிகளும் அதிக அளவு வருகை தந்தனர். சுமார் ஆயிரக்கணக்கான ஆடுகள் இங்கு விற்பனைக்காக கொண்டு வரப்பட்ட நிலையில் காலை முதலே அனைவரும் ஆர்வத்துடன் ஆடுகளை வாங்கி வருகின்றனர். சுமார் 10,000 முதல் 40,000 வரை ஆடுகளின் தரம் வாரியாக விற்பனையாகி வருகிறது. மேலும் அண்டை மாநிலமான கேரளாவில் இருந்து அதிக அளவு இஸ்லாமியர்களும் வியாபாரிகளும் ஆடுகளை வாங்க வந்திருப்பதால் ஆட்டு சந்தையில் வியாபாரிகளின் கூட்டமும் அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் ஆடுகள் அனைத்தும் அதிக விலைக்கு விற்பனையாகி வருகிறது. இதுவரை சுமார் பல லட்சங்களை கடந்த ஆடு வியாபாரமானது இன்று மாலைக்குள் பல கோடியை தாண்டும் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். சரவணன்.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி.